வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கி எனக்கு மகிழ்ச்சிங்கிறதே இல்லை. நேற்று நைட்லேருந்து தூக்கமே இல்லை. நேற்று நைட் சுமார் ஒரு பத்தரை மணிக்கு முதல்ல நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் நம்பவே முடியல. சுமார் ஒரு பத்தொம்பது பதினோரு மணிக்கு அது கன்ஃபர்ம்டுன்னு தெரிஞ்சிடுச்சு. நான் சொல்கிறது டாக்டர் மன்மோகன் சிங் பற்றி. அதுலேருந்து ஒரு ரெண்டரை மூணு மணி மட்டும் தூக்கமே இல்லை. இன்ஃபேக்ட் இன்றைக்கி பேசவே வேண்டாம்னு நினச்சேன். பட் பேசலைன்னா தப்பாக போய்டும்னு எனக்கு தோணித்து அதனால் பேசணும்னு டிசைட் பண்ணிட்டேன். அவரோட லைஃப் வரலாறை பற்றி நீங்கள் எல்லாருமோ எங்கெல்லாமோ படிச்சிருப்பீங்க. பல இடத்துல நானும் பேசியிருப்பேன். இன்றைக்கி நான் சில விஷயத்த சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த கம்ப்யூட்டரைஸ் பண்ண ஸ்டாக் மார்க்கெட்டு, டிமேட்டு, பேப்பரை ஒழிச்சது, இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டான மார்க்கெட் உலகத்தில் சில நாட்களில் தான் இருக்கும். இன்ஃபேக்ட் அமெரிக்காவில் கூட நம்மள மாதிரி அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் கிடையாது. இந்த அட்வான்ஸ் சிஸ்டம்ஸை கொண்டு வரத்துக்காக அவர் பட்ட கஷ்டங்கள் பல. ஆக்சுவலி அவர் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேயே இது மாதிரி சேஞ்சஸ் வரணும்னு நினச்சார். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் மற்ற புரோக்கர்ஸ் எல்லாம் அதை ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவர் சில பப்ளிக் செக்டர் கம்பெனிஸை வச்சு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று ஆரம்பிச்சிடலான்னு டிசைட் பண்ணிட்டார். செபியை உருவாக்கினார். இன்றைக்கி நம்ம என்னெல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட் இருக்குல்ல, உங்கள் mutual fund, private sector bank, computer எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவர் தான். பேசலான்னா பேசிகிட்டே இருக்கலாம். என்ன மாதிரி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் தொண்ணூத்தொன்றுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு தெரியும். பாலுக்கு பிரெட்டுக்கு க்யூவில் நின்று இருக்கேன் நான். ஒரு ஸ்கூட்டர் வாங்கணுன்னா அஞ்சு வருஷம் வெயிட்டிங் இருந்தது. ஒரு ஃபோன் வாங்கணுன்னா அஞ்சு வருஷம் வெயிட்டிங் இருந்தது. ஸோ என்ன மாதிரி ஆளுக்கே ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். இது மாதிரி இருந்து எல்லாத்தையும் நம்மளுக்கு ஆன்லைன்லேயும் ஆன் கமாண்டும் பண்ணுற மாதிரி பண்ணினதே பெரிய அச்சீவ்மெண்ட். இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பே கிடச்சிருக்காது. இன்ஃபோசிஸ் மாதிரி ஒரு கம்பெனியே இருந்திருக்காது. டிசிஎஸ் இவ்வளோ பெரிய கம்பெனியாக வளர்ந்துருக்காது. கோடிக்கணக்கான பேருக்கு வேலை கிடச்சிருக்காது. தொண்ணூற்றி ஒன்றில் வெறும் தோலில் தச்சு அனுப்புறதும் சில டெக்ஸ்டைல்ஸும் தான் நம்மளோட பெரிய எக்ஸ்போர்ட். இன்றைக்கி ஆயில் ரிஃபைனிங் அண்டு ஃபார்மசியூட்டிக்கல்ஸ், அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்மளோட ஐடி, இந்த மூணு இண்டஸ்ட்ரியுமே அவர் தான் கொண்டு வந்தார். இந்த மூணுத்தையும் கொண்டு வந்து இந்தியாவை ஒரு வல்லரசாக்கினதில் அவருக்கு ஒரு பெரிய பேர் இருக்கும். இன்றைக்கி இந்தியன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்கன்னா அது அவர்னால தான். இன்றைக்கி இந்தியா ஒரு குளோபல் பவர் ஹவுஸ் ஆகிடுச்சுன்னா அவர்னால தான். இன்ஃபேக்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் பக்கம் போனவொன்னே எக்கனாமிக்ஸ் பக்கம் திருப்பினதும் அவரோட தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி மூணு ஸ்பீச் தான். இல்லாட்டா எனக்கு இவ்வளோ எக்கனாமிக்ஸில் ஈடுபாடும், ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி படிக்கணும், எக்கனாமிக்ஸுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் என்ன லிங்க்கு, மார்க்கெட்ஸ் என்ன பண்ணும், மார்க்கெட்ஸை வச்சு ஏழைங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும், இது மாதிரி பல விஷயங்கள் எனக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. ஒரே ஒரு வாட்டி தான் பெருசாக அவரை பார்த்துருக்கேன். நான் ரொம்ப ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருப்பேன். அப்போ பேசினும்போது இந்த ஐடியாஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றி பேசினார். எனக்கு ஃபேக்ட் ஒரு புக்கில் எழுதி கையெழுத்தும் போட்டு கொடுத்தார். இந்த ஐடியா தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஒன்ஸ் ஐடியாஸ் வந்துருச்சுன்னா மற்றதெல்லாம் ஈஸி, அதனால் ஐடியாங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுனார். அதே மாதிரி நான் மார்க்கெட்ஸை பற்றி ரொம்ப பேசும்போது, ரைட்டு மார்க்கெட்ஸை பற்றி பேசுகிறோம், ஆனால் மில்லியன்ஸ் ஆஃப் our கண்ட்ரிமனுக்கு மார்க்கெட்னாலே என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு ஆக்சஸ் டு மார்க்கெட்டே கிடையாதுன்னார். இது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு. அன்றைக்கி திரும்பி வந்தபோது வந்த ஒரு ஐடியா தான் இந்த பாட்காஸ்ட். அதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு பாட்காஸ்ட் பண்ணியிருப்பேனா இருக்கும், நான் டிவியில் அப்பியர் ஆகிட்டு இருந்தேனா இருக்கும். பட் ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு யூடியூப் சேனல் மார்க்கெட்டை பற்றி மக்களுக்கு பேசணும், அதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா அவர்கிட்ட தான் வந்தது. ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது சில பணக்காரங்களோட கண்ட்ரோல்லையே இருக்குது, இதோட ஆக்சஸ் எல்லாருக்கும் போகணும், இந்த ஆக்சஸ்னால் பல பேர் பயன்படணுங்கிறது என்கிட்ட அன்றைக்கி அவர் சொன்னது. மார்க்கெட் வேலை செய்யணும்னா எல்லாருக்கும் அதில் ஒரு பங்கு வேணும், வெறும் பணக்காரனுக்கு மட்டும் பங்கு இருந்தால் போகாது. இன்றைக்கி இருக்கிற இன்ஃபர்மேஷன் வெறும் பணக்காரங்களுக்கு மட்டும் போகுது. அன்றைக்கி வெளில வந்து ஆமாம் இந்த மனுஷன் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது, வெறும் இங்கிலீஷில் தானே எல்லாமே இருக்குது, இதில் டெய்லி தமிழில் யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தேன். அன்றைக்கி ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருந்த சப்ஸ்கிரிப்ஷனு ஒரு லட்சத்துக்கு மேலே போய் இன்றைக்கி நியர்லி பதிமூன்றரை பதிமூணே முக்கால் லட்சம் பேர் இருக்கீங்க. இது ஹோப் ஆகி பதினாலு லட்சம் பேருக்கு போகும். இது எல்லாம் ஒரு சிம்பிள் ஐடியா அன்றைக்கி அவர்கிட்ட பேசினது. என்னென்னா மார்க்கெட்டுங்கிறது கெனாட் பி the privilege ஃபியூக்கு மட்டும் மார்க்கெட் இருக்க முடியாது. ஆங்கிலம் தெரிஞ்சாதான் மார்க்கெட்டு, குஜராத்தி தெரிஞ்சாதான் மார்க்கெட்டு அப்படின்னு இருக்கிறத போய் காமன் மேனுக்கு மார்க்கெட் போகணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததும் அவர் தான். அது வரைக்கும் எனக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு மேலே நிறைய பேருக்கு தெரியும்னு. பட் அவர் சொன்னதில் நான் என்ன புரிஞ்சுட்டேன்னா, நம்ம சொல்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சதை தமிழில் சொல்லுவோம், தமிழில் நிறைய பேருக்கு தெரியாது, அது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த சேனலில் எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் போட்டது கிடையாது, எந்த ப்ராடக்டையும் டைரெக்டாக விற்றதும் கிடையாது. நீங்களாக வந்த அப்புறம்தான் என்னை தேடி யூடியூபோ ஃபோனோ வந்தால் தான் எனக்கு தெரிஞ்சதை நான் கைட் பண்ணுறேனே தவிர இங்கேருந்து இதை பண்ணு, இங்கே வாங்கு, இதை பண்ணுன்னு நான் சொன்னதே கிடையாது. நீங்களாக வந்தால் நான் சொல்கிறேன், இல்லாட்டா வராட்டாலும் பரவாயில்லன்னு தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். இதெல்லாமே அவர் கொடுத்த ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். இல்லாட்டா இந்த சேனலே இருந்திருக்காது. அன்றைக்கி நான் என் ஃப்ரெண்ட் மோகன்குமார் அம்மங்க நம்மளோட போய் பேசி, இது மாதிரி மார்க்கெட்டு எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் மார்க்கெட் போகணுன்னு அவர் சொன்னது ஒரு ஐடியாவாக நான் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ பெருசாகும்னு நான் நினச்சே பார்க்கல. I am sure அவரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். ஸோ இது இந்த மணி பேச்சுங்கிறத ஐடியா ஒன்று வச்சுருந்தேன். அது தமிழில் பண்ணணும், எல்லாருக்கும் போகணும் அப்படிங்கிறது அவர் சொன்னது. இன்றைக்கி டோட்டலாக எங்கள் டோட்டல் மணி பேச்சு குடும்பத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பேர் டைரெக்டாக வேலை செய்கிறாங்க. அதில் முக்கால்வாசி பேர் ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க. அப்படி வேலைக்கு போயிருந்தா கூட அஞ்சாறு மாதம் இங்கே அங்கே வேலைக்கு போயிருப்பாங்க. அது மாதிரி நான் இன்றைக்கி நம்பலை, இன்றைக்கி நான் நம்புகிறேன். ஒரு ஐடியாங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். நான், அனீஷ், என் தம்பி மூணு பேரும் சேர்ந்து ஒரு கேமரா ஒரு லேப்டாப்பை வச்சு ஆரம்பித்தது இன்றைக்கி விஸ்வரூபம் ஆயிடுச்சு. அவர் ஆசீர்வாதத்தினால இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இந்த டீம் ஆயிரமாக வளரும். பட் என்னோடய பாலிசி ரொம்ப கிளியர். அட்லீஸ்ட் நாற்பது பர்சன்ட் லேடிஸாக இருக்கணும். Most of the time seventy five percent of the staff வந்து ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட்டாக இருக்கணும். அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாட்டாலும் பரவாயில்ல, நாங்களே சொல்லி கொடுத்து அவங்கள இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணோம். ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பணம் பண்ணுறது பணம் பண்ணாதது அது முக்கியம் இல்லை. நம்ம வறட்சியும் ஒன்றும் எடுத்துன்னு வரல, இன்றைக்கி அவர் போகிறச்சியும் ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. ஆனால் வாழ்க்கையை அவர் கரெக்டாக லீட் பண்ணி காமிச்சார். எப்போதும் பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம வரச்ச நம்ம அழணும், எல்லாரும் சிரிக்கணும். போகிறச்ச நம்ம சிரிக்கணும், உலகம் அழணும். இன்றைக்கி உலகமே அழுதுட்டுருக்குது, அவர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறார். அவர் லீட் பண்ணது ஒரு ஃபுல் லைஃப். அந்த மாதிரி லைஃப்பை எல்லாரும் லீட் பண்ணுங்கிறது தான் என்னோடய டிசைர். இதுக்கு மேலே இன்றைக்கி மார்க்கெட்டோ எதை பற்றி பேசுறதுக்கோ எனக்கு மூடும் இல்லை, பேசவும் முடியல. நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.